மக்களே பார்த்தீங்கன்னா இந்த நைட்டி எல்லாம் ஹோல்சேலாக வாங்கிக்கலாம் பார்த்துருங்க. நம்மகிட்ட தான் இது இருக்குது. உங்களுக்கு என்ன கலரில் என்ன மாடலில் வேணுமோ நீங்கள் இதில் இருக்க பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன கலரில் என்னென்ன நைட்டி உங்களுக்கு என்னென்ன கலரில் வேணுமோ அத்தனை கலர்லையும் நான் எடுத்து கொடுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி நைட்டி வேணும்னா பிடிச்சிருந்தா என் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எப்படின்னாலும் உங்களுக்கு பார்சல் போட்டு விட்ருக்கேன். சரிங்களா? பாருங்கள், எல்லா விதமான நைட்டிகளும் நம்ம இப்போ வந்து நான் நைட்டி சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கேன்னு உங்கள்கிட்ட சொன்னேன்ல, அதுக்கு தான் வந்து எடுத்திருக்கோம். சாரி எல்லாம் சேல்ஸ் பண்ணியாச்சு. அடுத்த நைட்டியில் இறங்கலான்னு இருக்கோம். நைட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, இந்த சுங்குடி நைட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்லையும் பார்த்தீங்கன்னா இந்த கலர்லேயும் பார்த்தீங்கன்னா ஆ ஆறு நைட்டி அஞ்சு நைட்டி இருக்குது பார்த்துருங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா பிளெயின்லேயும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டைட்டானிக் மாடல்லையும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி நைட்டி வேணுமோ நான் இப்போ போடுறேன், நீங்கள் அதில் பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். சரிங்களா? ஓகேவா? இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மக்களே. சரிங்களா?